இந்தியாவை உலக்கிய ஒரு சம்பவம் சொல்லிட்டு போகலாம். மனைவியை கொன்று அந்த மனைவியோட உடலை துண்டாக்கி குக்கரில் வந்து சமைச்சாக புகார் வந்து எப்போனா வந்து உள்ளது. இதில் தாங்க இந்த விஷயம் வந்து உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டுங்க காவல்துறை வந்து விசாரணை மேலே விசாரணைலாம் பண்ணிருக்காங்க. இந்தியா முழுக்கம் கிடையாது, உலகம் முழுக்கங்க இது ஒரு அதிர்ச்சி ஏற்படும் சம்பவம் சொல்லிட்டு போகலாம். இந்த சம்பவத்தில் தான் விடை தெரியாத 12 கேள்விகள் எப்போ வந்துள்ளது. அதை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா மனைவியை வந்து அடித்து கொன்று அவரோட உடலை வந்து குக்கரில் வந்து சமைச்சு எப்படின்னா பண்ணியிருக்காரு. இதை மனைவியோட அம்மா அவங்க வந்து புகாரெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன தான் நடந்திருக்குது, அதுக்கு வந்து விடிய தெரியாத சும்மா 12 கேள்வி முழுசாக வந்து பார்க்க போகிறோம். மறந்துடாமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு தெரியணுமா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சப்ஸ்கிரைட்டுங்க எதுக்கு வந்து பண்ண சொல்கிறாருன்னா, இந்த உலகத்துலங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்போ தாங்க நீங்கள் முடிஞ்சளவு எப்படின்னா இனி வர காலத்தில் வந்து சேஃபாக வந்து இருக்க முடியும். ஓ, இந்த மாதிரி நடந்துச்சு, அப்போ நம்ம பத்திரமா இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தோணும். அதுக்கு தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவு வந்து என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா உங்களுக்கு கொஞ்சம் நல்லது. ஹைதராபாத்தில் தான் இந்த சம்பவம் வந்து நடைபெற்றுள்ளது. ஹைதராபாத்து மீர்பேட் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் பெண் ஒருவர் காணாமல் போனதாக எழுந்த புகாரில் தற்போது நாடு முழுவதும் ஒரு பரபரப்பு ஒன்றாக வந்து உருவெடுத்து வந்து உள்ளது. காணாமல் போனது தொடர்பான வழக்குகள் வந்து வழக்கமான ஒன்றுதான். ஆனால் இந்த சம்பவம் வந்து மனதை மிகவும் வந்து தொந்தரவு வந்து செய்வதாக வந்து உள்ளது. இந்த வழக்கில் மாதவி என்ற பெண் அடையாளம் வந்து காணப்பட்ட ஒரு பெண்ணை அவருடைய கணவர் பேர் வந்து குருமூர்த்தி, அந்த மனைவியோட பேர் வந்து மாதவி. குருமூர்த்தி வந்து கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த வழக்கு தொடர்பான பல தகவல்கள் வந்து ஊடகங்கள் மூலம் வந்து வெளியே வந்து உள்ளது. ஒருவருங்க நியூஸ் சேனலுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி எப்படின்னா சொல்லிட்டு தான் வராங்க. ஆனால் அவை இன்னும் வந்து காவல்துறை வந்து உறுதி வந்து படுத்தவில்லை. நிறையா நியூஸ்காரங்க சரி ஊடகங்கள் வந்து என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, அந்த கணவர் குருமூர்த்தி என்ன பண்ணியிருக்காருன்னா மனைவி மாதவியை வந்து அடித்து கொண்டு குக்கரில் சமைச்சிருக்கான்னு சொல்லிட்டுங்க நிறைய விஷயம் எப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னி வரை காவல்துறை வந்து இந்த மாதிரி நடந்துச்சா நடக்கலையான்னு சொல்லிட்டுங்க உறுதியாக எப்படின்னா படுத்தலை. விசாரணை மேலே விசாரணைங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் தான் கொடுத்து தான் வராங்க. மனைவியின் உடலை வந்து துண்டு துண்டாக்கி குக்கரில் போட்டு சமைச்சதாக ஊடகங்களில் வந்து தகவல் வந்து வெளியாக வந்து உள்ளது. இது தொடர்பான வெவ்வேறு ஊடகங்கள் வந்து மற்றும் உள்ளூர் தேசிய ஊடகங்களுக்கும் வந்து சமூக ஊடகங்களுக்கும் வந்து வைரலாகி அப்படின்னா வருகின்றது. ஆனால் மாதவி கொலை வந்து செய்யப்பட்டாரா என்பது குறித்து ஊடகங்களில் இருந்து இது தொடர்பாக வெளியாகும் தகவல் குறித்து காவல்துறைகள் வந்து இனிமேதான் அதிபூர்வமாக வந்து ஒரு உறுதி வந்து படுத்த வேண்டும். இந்த வழக்கை வந்து காணாமல் போனவர் தொடர்பான வழக்கமாக விசாரித்து வருவதாக எல்பி நகர் துணை ஆணையர் பிரவீன்குமார் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, செய்தியாளர்களிடம் வந்து பேசும்போது, காணாமல் போனதாக கூறப்படும் பெண்ணின் கணவர் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர் என காவல்துறை ஆணையர் வந்து கூறி வந்து உள்ளனர். ஹைதராபாத்தின் புறநகரில் தில்லேலா குடா என்னும் பகுதியில் நியூ வெங்கடேஸ்வர காலனியில் புட்ட குருமூர்த்தி என்பவரும் அவருடைய மனைவி வெங்கட மாதவி வந்து கடந்த 5 ஆண்டுகளாக, சரிங்களா, சுமார் 5 வருஷமாக வந்து எப்போனா வாழ்ந்து எப்போனா வந்து உள்ளனர். அவர்களுக்கு 2 குழந்தைகள் வந்து உள்ளனர். பிரகாசம் மாவட்டத்தின் ராஜ்சரலா மாவட்டத்தில் உள்ள ஜேபி செரிவோர் என்னும் கிராமத்தை தான் இவங்களோட பூர்வீகம், அவங்களோட சொந்த ஊர், சரிங்களா. குருமூர்த்தி இராணுவத்தில் வந்து பணியாற்றி ஓய்வு வந்து பெற்று உள்ளனர். தற்போது அந்த குருமூர்த்தி அவர் தனியார் காவலியாக பணியாற்றி வருவதாக மீர்பேட் காவல் ஆய்வாளர் கிசாரா நாகார்ஜுனா வந்து கூறி வந்து உள்ளனர். மாதவி வந்து காணாமல் போனதாக கடந்த 18ஆம் தேதி காவல் நிலையத்தில் புகார் வந்து பதிவாகி உள்ளது. மீர்பேட் காவல் நிலையத்தில் மாதவியின் தாய் உப்பலல்லா சும்மாமா தான் தான் இந்த புகாரை வந்து அளித்து வந்து உள்ளனர். அந்த மாதவியோட அம்மா பேர் வந்து என்னன்னா உப்பல்லா சுண்ணாம்மா. அவங்க வந்து புகாரெல்லாம் கொடுத்துருக்காங்க. கடந்த 16ஆம் தேதி அன்று என் மகளை வந்து மாதவிக்கும் சரி அவருடைய கணவருக்கு வந்து குருமூர்த்திக்கும் சிறிய ஒரு சண்டை வந்து ஏற்பட்டது. இதனால் என் மகள் மதியம் வந்து வீட்டிலிருந்து யாருக்கும் வந்து சொல்லாங்கொள்ளாம வந்து வெளியேறி வந்து விட்டனர். அக்கம் பக்கத்தில் வந்து தெரிஞ்சவர்களும் சரி உறவினர்களும் சரி வீடு வந்து தேடியும் மாதவியை வந்து கண்டுபிடிக்கவில்லை என காவல்துறையிடம் சுப்பமான மாதவியோட அம்மா அவங்க வந்து புகார் வந்து அளித்து உள்ளனர். இது தொடர்பாக மீர்பேட் காவல் நிலையத்துக்கு மாதவி வந்து காணாமல் போனதாக வழக்கு, அந்த வழக்கு 81/2025 ஆண்டு, சரிங்களா, பதிவு வந்து பட்டுள்ளது. வழக்கு விசாரணையின் போது காவல்துறைகள் வந்து சிசிடிவி கேமரா வந்து பதிவுகளை வந்து சர்ச்சையெல்லாம் பண்ணியிருக்காங்க. கடந்த 15ஆம் தேதி தான் மாதவியும் சரி குருமூர்த்தியும் சரி வீட்டுக்கு எப்படின்னா வந்து உள்ளனர். பின்னர் தான் மாதவி குறித்து தடயங்கள் வந்து எதுவும் வந்து இல்லை, ஆதாரங்கள். இது தொடர்பாக சிசிடிவி கேமரா பதிவாக வந்து ஆராய்ந்தும் மாதவியின் வந்து பெற்றோர் வந்து இது குறித்து விசாரித்த போது குருமூர்த்தி மீது அவர்கள் வந்து சந்தேகங்களை வந்து எழுப்பி வந்து உள்ளனர். அவர்களின் சந்தேகங்களை வந்து கவனத்தில் கொண்டு நாங்கள் விசாரணை வந்து தொடங்கி வந்து உள்ளோம். இதுவரை மாதவி வந்து காணாமல் வந்து போனதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என மீர்பேட் காவல் ஆய்வாளர் நாகர்ஜா அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். இந்த பிரச்சனை தொடர்பாக தான் மாதவியோட பெற்றோர் மொபைல் மூலம் வந்து பேச வந்து முயற்சி வந்து உள்ளது. ஆனால் அவர்களை வந்து தொடர்பு கொள்ள வந்து முடியவில்லை. இந்த கட்டுரை வந்து எழுதப்படுவதற்கு முன்பு அவர்களை வந்து தொடர்பு கொள்ள வந்து இயலவில்லை. மாதவி வீட்டின் அக்கப்பக்கத்தினர் வந்து பேசுவதற்கு வந்து முயற்சி வந்தோம். ஆனால் அவர்கள் எங்களிடம் வந்து எது வந்து பேச வந்து மறுத்து வந்து உள்ளனர். எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க போல. மாதவியின் கணவர் தற்போது பணிபுரி நிறுவனத்துடன் வந்து பேசுவதற்கு பிரஸ்காரங்க வந்து எப்படின்னா மேற்கொண்டு உள்ளனர். ஆனால் அந்த நிறுவனத்தின் கருத்துக்களை வந்து பெற வந்து முடியவில்லை. குருமூர்த்தி தன் மனைவியை வந்து கொன்று உடல் பாகங்களை வந்து துண்டு துண்டாக்கி உள்ளூர் ஊடகங்களை வந்து செய்திகள் வந்து வெளியாக வந்து உள்ளது. அந்த உடல் பாகங்களை அழிப்பதற்கான குருமூர்த்தி என்ன எப்படின்னா செஞ்சிருக்காரு என்பது குறித்து தாங்க கொடூரமான ஒரு கோரமான தகவல் வந்து ஊடகங்களில் வந்து பரவுவதாக வெளியே வந்து உள்ளது. ஆனால் இந்த தகவல்கள் காவல்துறைகள் வந்து உறுதியை வந்து படுத்தவில்லை. குருமூர்த்திக்கும் எதிராக மாதவி வந்து பெற்றோர் எழுப்பிய சந்தேகங்கள் வந்து அடிப்படையில் இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு வருகிறது என மீர்பேட் காவல் ஆய்வாளர் நாகராஜுன் சரிங்களா அவர் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். எல்பி நகர் துணை ஆணையர் பிரவீன்குமார் இது தொடர்பாக தொலைபேசி வழியாக வந்து பேசி வந்து உள்ளனர். பிரஸ்காரங்க வந்து பேசியிருக்காங்க. மாதவி வந்து காணாமல் வந்து போனது குறித்து 2 சரி 3 வந்து வெவ்வேறு கோணங்களில் வந்து குருமூர்த்தியை வந்து தகவல்களை வந்து அளித்து வந்து உள்ளனர். அவற்றின் அடிப்படையில் தான் விசாரித்து எப்படின்னா வருகிறோம். விசாரணைக்கு வந்து பின்னர் உண்மையை வந்து கண்டிப்பாக வெளியே வந்து வரும். மாதவி கொலை வந்து செய்யப்பட்டுள்ள அவரது உடல் பாகங்களே துண்டு துண்டாக்கப்பட்டதாக கூறுவதற்கு எந்த விதமான சரிங்களா ஆதாரங்கள் முக்கியமாக இந்த சில சேலக்கன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாதவி வந்து துண்டு துண்டாக வெட்டி குக்கர் சமைச்சாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் எல்லாம் விடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி நடந்ததான் சொல்லிட்டுங்க காவல்துறைக்கு வந்து எந்த ஒரு பொறுப்பு வந்து கிடைக்கவில்லை, ஆதாரம் வந்து கிடைக்கவில்லை என துணை ஆணையர் பிரவீன்குமாரன் தெரிவித்து வந்து உள்ளனர். சிசிடிவி காட்சிகளை வந்து பதிவின்படி மாதவி உள்ளே போனது தான் எப்போ தெரிஞ்சது என்றும் ஆனால் வெளியே வந்து வந்தது தெரியவில்லை என்றும் காவல்துறைகள் வந்து கூறி வந்து உள்ளனர். இந்த வழக்கில் இது முக்கியமான ஒன்றாக உள்ளது சிசிடிவி கேமரா சரிங்களா. இந்த வழக்கில் தான் ஒரு முக்கிய வந்து ஒன்றாகிறது. சிசிடிவி பதிவுகளின் வந்து அடிப்படையிலும் சரி விசாரிக்கப்பட்டு வருவதாக துணை ஆணையர் வந்து கூறி வந்து உள்ளனர். அருகில் உள்ள குளத்தில் உடல் பாகங்களை வந்து கொட்டியதற்கான எந்த விதமான வந்து ஒரு ஆதாரங்கள் வந்து இதுவரை வந்து கண்டுபிடிக்கவில்லை, சரிங்களா எந்த ஒரு பொறுப்பு வந்து கிடையாது போல என துணை ஆணையர் நாகராஜன் சரிங்களா அவர் வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். விரைவில் இந்த வழக்கு குறித்து தகவலை வந்து வெளியிடப்படும் என அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். குருமூர்த்தி உட்பட்ட சந்தேகப்படும் நபர்கள் யாராவது கைது வந்து செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறித்து தான் காவல்துறைகள் வந்து கூற வந்து மறுத்துவிட்டுள்ளனர். குருமூர்த்தியின் குடும்பம் வசித்து வந்த வீட்டுக்கு பிரஸ்காரங்க வந்து நேராக வந்து போயிருக்காங்க. வீட்டின் வெளியே வந்து பூட்டு எப்படின்னா போடப்பட்டுள்ளது. அருகில் காவல்துறை வந்து நிறுத்தப்பட்டுள்ளன என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை. திறந்திருந்த ஜன்னல் வழியாகவே உள்ளே வந்து சிறிய ஒரு குக்கர் மற்றும் கோழி அல்லது ஆட்டிறைச்சி கடைகளில் வந்து இறைச்சிகளை துண்டாக பயன்படுத்தப்படும் மரக்கட்டை, சிறிய பானை, மதுபானம் பாட்டில், வாளி ஆகியவை இருப்பதாக தெரிய வந்துள்ளது. ஒரு அசத்தனமானதாக எதுவும் வந்து தென்படவில்லை. எந்த ஒரு குழு வந்து எப்படின்னா கிடைக்கவில்லை. தரை தளமும் வந்து 2 தளங்களும் கொண்ட வீடு தான் அது. வீட்டில் தற்போது வந்து யாரும் வந்து இல்லை. இந்த சம்பவத்தில் வந்து பதிலளிக்கப்பட வேண்டிய பல கேள்வி வந்து உள்ளது. தேசிய அளவில் இந்த வழக்கு ஒரு பரபரப்பாக வந்து பேசப்படுவதில் அடிப்படையில் இது தொடர்பாக பல ஒரு சந்தேகங்கள் வந்து எழுப்பப்படுகிறது. இந்த கேள்விகளுக்கும் சரி ஊடகங்களுக்கான அல்ல, காவல்துறைக்கானது மட்டுமே. இந்த வழக்கு தொடர்பாக வலம் வரும் வதந்திகளை வந்து தடுப்பதற்கு காவல்துறை ஏன் வந்து நடவடிக்கை வந்து எடுக்கவில்லை என்று பல கேள்விகளுக்கு காவல்துறை வந்து பதிலளிக்க வேண்டும். அப்போதுதான் இந்த வழக்கின் விசாரணை வந்து முடிவடையும்.
ஓரிரு நாட்களில் இந்த வழக்கின் வந்து விசாரணையை வந்து முடிப்போம். அதன் பின்னர் தான் அனைத்து தகவல்களுக்கு வந்து தெரிய வரும். இப்போதைக்கு மாதவி வந்து காணாமல் போனதாக விசாரிக்கப்பட்டு வருகிறது என துணை ஆணையர் பிரவீன்குமார் தெரிவித்து வந்து உள்ளனர். முக்கியமாக இந்த சோசியல் மீடியா எடுத்துக்கிட்டால் ஒரு நியூஸை தாங்க 100 விதமாக பேசுவாங்க போல், அது உண்மைதான் விஷயம்தான். அதில் தான் ஊடகங்களில் வந்து வலம் வரும் தகவல் குறித்து கேட்டதற்கு விசாரணை வந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக எதுவும் வந்து சொல்ல இயலவில்லை என்று மீர்பேட் காவல் நிலைய ஆய்வாளர் நாகராஜா வந்து அவர் தெரிவித்து வந்து உள்ளனர். மறந்துடாம இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சம்பவம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சாங்கன்னு சொல்லி கமெண்டில் பின் பண்ணிட்டு போங்க. இந்த சம்பவம் பற்றி உங்களுக்கு நியூஸ் எல்லாம் தேவைப்பட்டால் அதையும் சேர்த்து பின் பண்ணிட்டு போங்க. நான் கண்டிப்பாக சரிங்களா உங்களுக்காண்டி நான் வீடியோ எல்லாம் போகிறேன். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you பாருங்க வாட்சிங். Love you. Jai Hind.